Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலியோட ஆரம்பத்திலேயே முரசு கொட்டுவது, அதுவும் எப்படிங்க வெற்றி முரசு கொட்டுவது. இப்ப என்ன செய்வீங்க?
இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
கொண்டாட்டம், சந்தோஷம். என்ன இது? என்னை பத்தி 1000 பேரு என்னென்ன சொன்னாங்க, இப்ப என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? செஞ்சாங்களா? செய்ய வச்சோம் இல்ல. சுப்ரீம் கோர்ட்ல இடைக்கால தடை. சீமான் ஒழிஞ்சான். சீமானே சொல்லிக் கொள்வதுங்க, நம்ம என்னங்க அவன் இவன் பேசுறோம். சீமான் ஒழிஞ்சான், சீமான் இத்தோட அழிஞ்சான், இனிமே பாருங்க சீமான் தலையே தூக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசியிருந்தவங்க எல்லார் வாயைய ஒட்டு மொத்தமா அடைப்பதை போல வச்சோம் இல்ல தீர்ப்பு மூலமாக. ஆப்பு ஆப்பு வைக்கிற ஆப்ப சொல்றாரு. எல்லா ஆப்பும் அங்கங்க அப்படி இப்படி தான் இருக்குதுங்களாம். நம்ம தான் பாருங்க வாண்டடா பர்பஸா அந்த ஆப்பு இருக்கிறத தேடி ஓடி போய் ஆப்பை கேட்டு வாங்குறோம் அப்படின்ற ஒரு வகையில எனக்கு ஆப்பு வைப்பதாக நினைத்து கொண்டு அவங்களே ஆப்பை தேடி ஓடி போய் உட்கார்ந்து ஆப்பை கேட்டு வாங்கிக்கினாங்க. இப்ப என்னாச்சுங்க? சுப்ரீம் கோர்ட்டு இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க இல்லைங்களா? சீமானை யாரும் விசாரிக்க கூடாது, எந்த காவல்துறை அதிகாரிகளும் அவர்கிட்ட நெருங்க கூடாது. சீமானை பார்த்த உடனே 10-12 அடி தூரம் போயிடணும் காவல்துறை அதிகாரிகள்லாம். 12 வாரத்திற்கு இந்த வழக்கு பாருங்க, இப்போதைக்கு விசாரணையில் இருக்கும் இந்த நேரத்தில் 12 வாரங்களுக்கு சீமானை யாரும் விசாரிக்க கூடாது. நேற்றைக்கு முந்தின நாள் சீமான் அவர்கள் வழக்கு சம்பந்தமான ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் வரும் பாருங்க. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது இது வரைக்கும் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. ஏனென்றால் சப்ஸ்கிரைப் நீங்க பண்ணும்போது தான் பாருங்க நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்களின் பார்வைக்கு சர்வர் நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு வீடியோ அடுத்த கொண்டு போகும், எங்களுக்கும் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணலையோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. அடுத்து என்னங்க, இடைக்கால தடை. சரி, உச்ச நீதிமன்றம் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த இடைக்கால தடை சம்பந்தப்பட்ட வழக்குன்றாங்க. என்ன வழக்குங்க? யார் தொடுத்த வழக்கு? விஜயலட்சுமி அவர்களின் புகார் சம்பந்தப்பட்ட வழக்கு தான். ஆனால் பாருங்க, இந்த வழக்கு என்பது சீமான் அவர்களே தொடுத்த வழக்கு. என்னங்க மறுபடியும் மறுபடியும் அவர்கள் இவர்கள்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப நீங்க மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியுதுன்னு யாரும் நண்பர்கள் கேட்காதீங்க. ஏனென்றால் மரியாதை என்னவென்றே தெரியாத நபராக சீமான் அவர்கள் இருந்தாலும் அவரை போன்ற நபருக்கும் கூட பாருங்க மரியாதையோடு பேசுவதுதான் மரியாதை.
நான் யாருன்னு தெரியுமா? கேடுகட்ட ரவுடி பையன், கேடுகட்ட ரவுடி பையன்.
இருந்தாலும் பாருங்க நம்ம அவரை மரியாதையோட பேசுவோம். எதில் விட்டோம்? மரியாதையில கோட்டை விட்டோம் பாருங்க. சீமான் அவர்கள் தொடுத்த வழக்கு தான் இது. 2011ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்த வழக்கு புகார், விஜயலட்சுமி என்பவர் சீமான் மீது புகார் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. அதற்கு பிறகு ஏதோ ஒருவித பேச்சுவார்த்தைலாம் ஏற்பட்டு கொடுக்கப்பட்ட புகார் வாபஸ் பெறப்படுகிறது. விஜயலட்சுமி மூலமாக கொடுத்த புகார் தான் வாபஸ் பெறப்படுகிறது. ஆனால் அந்த கொடுக்கப்பட்ட புகாரின் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க ஆல்ரெடி.
சோ பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு போய் தான் பாருங்க குவாஷ் பண்ணணும். அதற்கு தான் பாருங்க இவர் தான் சீமான் தான் பாருங்க என் மீது பதியப்பட்டிருக்கும் எஃப்ஐஆரை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடுத்த வழக்கு தான் இது. இந்த எஃப்ஐஆர் ரத்து சம்பந்தமாக சீமான் தொடுத்த வழக்கில் தான் பாருங்க கடந்த 17ஆம் தேதி அன்று உயர் நீதிமன்றம் 12 வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சீமான் அவர்களை விசாரணை செய்து உடனடியாக நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு சொல்லி உயர் நீதிமன்றம் பாருங்க உத்தரவு பிறப்பிச்சாங்க. நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் தான் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் சீமான் வீட்டுக்கு சம்மனை கொடுப்பதற்கு போறாங்க, வாங்க மாட்டாங்க. அதற்கு பிறகு கதவுல ஒட்டுறாங்க. கதவில் ஒட்டப்பட்ட பிறகு என்னென்ன நடந்தது என்று எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக நேற்றுக்கு முன்தினம் பதிவு பண்ண காணொலியிலும் பதிவு பண்ணியிருந்தோம். என்னாலெல்லாம் நீ கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் வர முடியாது, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, முடிஞ்சா என்னை தொட்டு பார், வந்து பார், கைது பண்ணி பார், அப்படி இப்படின்னு சவால் விட்டுட்டு வழக்கம் போல பாருங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துல போயிட்டு ஆஜராயிடுறாரு.
நாளைக்கே வந்தான் வர முடியாது, என்ன பண்ணுவே நீ? என்ன பண்ணுவே நீ? திருப்பி வைப்ப, நீ அதையே தான் பேசுவேன்.
நீ சொல்ற நேரத்துல நான் வர முடியாது, நீ கூப்பிட்ட நேரத்துல நான் வந்து நிக்க முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சவால் விடும் போதும் பாருங்க தம்பிகள் கை தட்டினாங்க. அண்ணன் பேசுறதை பார்த்துட்டு அப்படி பேசிட்டு பேசின கையோட பாருங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துல போயிட்டு ஆஜரான அந்த சமயத்திலும் பாருங்க சுத்தி நின்று தும்பிகள் கை தட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட அண்ணன் கட்சிக்குள்ள இருக்கிற தும்பிகள், சாரி தம்பிகளா இருப்பாங்கன்ட்டு நீங்களே பாத்துக்கோங்க. இதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை எதிர்த்து தான் சீமான் உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்றாரு. என்னன்ட்டு அப்பீல் பண்றாரு? நான் குற்றமற்றவன், நிரபராதி, அப்பாவி, எதுவுமே செய்யல,
1000 பேர் 1000 சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்க எல்லாரும்.
எதுவுமே தப்பு செய்யாத என்னை போன்ற ஒரு நல்லவன் மீது தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டு என்ன கொடுமை பண்றாங்க அப்படின்லாம் போயிட்டு மேல்முறையீடு செய்யலைங்க. அதாவது இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் வரையில் என்னை பாருங்க சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் கொண்டு போயிட்டு விசாரணை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேல்முறையீடு செய்கிறார். அந்த மேல்முறையீட்டு மனு சம்பந்தமான விசாரணை நேற்றைய தினம் 3/3/2025 தேதி அன்று வருகிறதுன்னு சொல்லியிருந்தோம். வந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவின் மீது தான் பாருங்க 12 வாரம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன பிறப்பிக்கப்பட்டிருக்கு? சுப்ரீம் கோர்ட்டு அவரை பார்த்தா நடுங்குது. என்னப்பா இது, தமிழ்நாட்டையே கதிகலங்க வைக்கிற தலைவரா இருக்காரு, அப்பேற்பட்ட தலைவனை கொண்டு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்லாம் கொண்டு வந்து நிறுத்தி அவர் டைமை வேஸ்ட் பண்ணலாமா? நாங்களே அவரை பார்த்து அச்சப்படுறோம். அதனால பாருங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளும் அவர்கிட்ட நெருங்கக்கூடாது. அவர் இந்த பக்கம் வராருன்னு சொன்னா 3 தெரு தாண்டி காவல்துறை அதிகாரிகளும் தப்பிச்சு போயிடணும்.
சொல்லிக்கிற வேண்டியது எதாவது சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, 7 முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்பதான் உலகத்துல.
அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன்.
அப்பேற்பட்ட தலைவன் மீது யாரும் கையில வைக்கக்கூடாது, விசாரணை பண்ணக்கூடாது, யாருமே அவர் பக்கம் நெருங்கக்கூடாது. 12 வார காலம் அவருக்கா விருப்பப்படும் போது இந்த வழக்கை எப்போ அவருக்கு முடிக்கணும்னு தோணுதோ வந்து முடிக்கட்டும். அது வரைக்கும் 12 வாரம் நாங்க அந்த வழக்குக்கு இடைக்கால தடை விதிக்கிறோம்லாம் சொல்லலாங்க. பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிஷன் சப்ளைன்னு ஒரு ஓரமா போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட பாருங்க. இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை நடைபெற்ற நேற்றைய தினம் சீமான் தரப்பு வழக்கறிஞர் உள்ள போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள போயிட்டு என்னென்ன காரணங்களை முன்னிறுத்தி இடைக்கால தடை வாங்கின்னு வந்தாங்கன்றதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாருங்க. வழக்கம் போல பாருங்க பிரஸ் மீட்ல, நான் யார் தெரியுமா, ஜூஜுபி வழக்கு இப்போதைக்கு பாருங்க இது இழுன்னு இழுத்துனுக்குதுங்க, நானே தான் பாருங்க முடிவுக்கு கொண்டு வரணும்னு வந்தேன் நான்.
அது 14-15 ஆண்டுகளாக இழுக்கிறது வந்து ரொம்ப, அதனால தான் நானே தொடுத்தேன் அதை.
வழக்கம் போல பாருங்க, வீட்டுல எலி வெளியில புலி அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட டைட்டில் வந்து இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளே வெளியே ஆட்டம். உள்ள போயிட்டு யாருக்கும் தெரியாம காலில் விழுந்துட வேண்டியது, வெளியே வந்துட்டு நான் யார் தெரியுமான்ட்டு கம்பீரமா கத்த வேண்டியது. அப்படித்தான் உள்ளே சென்று சீமான் தரப்பு வழக்கறிஞர், அதுவும் பாருங்க சீமான் தரப்புல ஆஜரான அந்த வழக்கறிஞர் யாருன்னு கேட்டா ஒட்டுமொத்தமாகவே தான் யார் என்கின்ற முகத்தை அவரே காட்டிட்டாரு நேற்றைய தினம். இருக்கட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, இடைக்கால தடை வந்தது வந்தது வாங்கின வாங்கினு சொல்றா இல்லைங்களா, என்னன்னு காரணத்தை சொல்லி வாங்கியிருக்காருங்க. எங்க தரப்பில் இருந்து, எங்க தரப்பில் இருந்துன்னா சீமான் தரப்பில் இருந்துன்னு சொல்லி சீமானோட அட்வொகேட்ஸ் உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்க பாருங்க, எங்க தரப்பில் இருந்து சீமான் இழப்பீடு கொடுப்பதற்கு முயற்சி எல்லாம் பண்ணாருங்க. எப்படிங்க, சீமான் தரப்பில் இருந்து பாதிக்கப்பட்ட பாதிப்பை நாங்க ஏற்படுத்திய அந்த விஜயலட்சுமி என்பவருக்கு இழப்பீடு வழங்குறதுக்கெல்லாம் நாங்க முயற்சி பண்ணோம். ஆனா அந்த அம்மா கேட்கிற மாதிரி தெரியல, ஏத்துக்கிற மாதிரி தெரியலன்ற ஒரு அபிடவிட்டை பாருங்க நீதிமன்றத்தில் போடுறாங்க. கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி நேற்றைக்கு முன்தினம் இதே இழப்பீடு தரேன்னு நான் சொன்னேன், ஒத்துக்கினேன், ஆனா அவங்க தான் ஏத்துக்கலன்னு சொல்ற அதே விஜயலட்சுமியை குறித்து சீமான் என்ன சொன்னாருங்க?
நீ விரும்பி தானே நீங்க உர வச்சுக்கிட்டீங்க. விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவரை புடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவரை புடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி இருந்து அந்த மாதிரி பண்ணவங்களுக்கு எதுக்காக இழப்பீடு தரணுங்க? சும்மா வந்தாங்க பார்த்தாங்க போனாங்க அப்படின்னு சொன்னவங்களை ஜஸ்ட் லைக் தட்னு தட்டி விட்டுட்டு போவதை விட்டுவிட்டு எதற்காக இழப்பீடு தருவதற்கு முன் வந்தார்கள் என்று நீதிமன்றத்துல கேட்டுருக்கணும் இல்லைங்களா? கேட்கலன்னு யார் சொல்லுதுங்க? கேட்டிருப்பாங்க, நீதிமன்றத்துல கேட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி மடக்கி மடக்கி சுத்தி சுத்தி வளைச்சி வளைச்சி என்னதான் பாருங்க முறுக்கு மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு மடக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏனென்றால் சீமான் தரப்பு ஆஜரான அட்வொகேட் யார் நினைக்கிறீங்க? RSS பின்புலம் கொண்ட மேஜர் அட்வொகேட். மேஜர்னா மேஜர் சுந்தரராஜன் சொந்தக்காரரா? மேஜர்னா பெருசு. RSS சொன்னாலே அது எவ்வளவு பெரிய இடம்னு புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்றது. மேஜரான ஒரு மேஜர் அட்வொகேட் தான் பாருங்க சீமான் அவர்களுக்காக ஆஜராகிறார். அவர் பேரு நிர்மேஷ் தூபே.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
சரி, சுயமா சொந்தமா சிந்திச்சு சொந்த அறிவு இருக்கட்டும், தப்பு கிடையாது, இருந்துட்டு போட்டோம். சுயமா சொந்தமா அறிவை யூஸ் பண்ணி சிந்திச்சு தும்பிகள் யாரும், சாரி தம்பிகள் யாரும் அண்ணனை கேள்வி கேட்கலன்னாலும் ஏற்கனவே புலிகள் சட்டத்துல இருப்பதை முன்னுதாரணமாக காட்டி கேள்வி கேட்டுக்கலாமே. என்னன்னு இருக்கு? பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அந்த பெண்ணை கைவிடுதல் என்பது மரண தண்டனைக்கு தகுதியானது அப்படின்னு நாங்க சொல்லுங்க. ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அந்த பெண்ணை கைவிடுதல் என்பது மரண தண்டனைக்கு தகுதியானது என்பதை புலிகள் சட்டத்தில் எழுதி வச்சிருக்காங்களாமே. பேச்சுக்கு பேச்சுக்கு நான் தமிழன், நான் தமிழன், நான் மட்டும்தான் தமிழன், பாக்கி இருக்கவங்க எல்லாருமே எங்கிருந்து வந்தாங்க எனக்கு தெரியாதுங்க, நான் மட்டும்தான் தமிழன் தமிழன் தமிழன்ட்டு நெத்தியில பாருங்க முத்திரை குத்தி செஞ்சு சுத்தி நிற்காரு இல்லைங்களா? அந்த தமிழர்களுக்கு சொந்தமான சட்டம் சொல்லுதாங்க. எங்க தம்பிகள் இந்த சட்டத்தை அண்ணனுக்கு காட்டி, என்னங்க இதை போல போட்டிருக்கங்க, நீங்க தான் ரொம்ப தமிழர்களுக்காக பாடுபடுறவராச்சே, இதை போல சொல்லியிருக்கேன் இந்த சட்டத்துல என்னன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி தம்பிகள் யாராவது அண்ணனுக்கு க்ளோஸ் அப்ப காட்ட வேண்டியதுன்னு கொண்டு போயிட்டு சீமான் அவர்கள் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாரோ அந்த விஜயலட்சுமி சார்பாக ஆஜராகி வாதாடுவதற்கு சுப்ரீம் கோர்ட்ல எந்த ஒரு அட்வொகேட்டும் கிடையாது. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட் ஆஜராகி வாதாடணும்னு சொன்னா அந்த அட்வொகேட்டுக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுக்கணும்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்போதைக்கு பாருங்க, விஜயலட்சுமி அவர்கள் தரப்பிலிருந்து எந்த ஒரு அட்வொகேட் கூட வைக்கலைங்களாம். ஆனா சீமான் அவர்கள் தரப்பிலிருந்து, அதாவது பாருங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு வசதி இல்லை, சோ அட்வொகேட் இல்லை, பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு சப்போர்ட் பண்ணி ஆஜராவதற்கு வந்திருக்காரு பாருங்க RSS பின்புலம் கொண்டவர். இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஏது நான் துட்டு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போறது இல்லை, தம்பிகள் கேட்கணும் இல்லைங்களா? ஏன்னா எப்பவுமே எந்த ஒரு கட்சி ஃபங்க்ஷன் நடத்தினா கூட அந்த ஃபங்க்ஷன் நடத்துவதற்கு என்கிட்ட காசு இல்லப்பா, அதனால தம்பிகள் எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு சொல்லி ஒவ்வொரு சமயத்துல, இப்போ அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லைங்களா, அந்த சமயத்துல கூட பாருங்க கையெல்லாம் கட்டின்னு பவ்யமா நின்னுன்னு நிதி அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டாரு. இப்படி எந்த கட்சி ஃபங்க்ஷன் நடத்தினாலும் தம்பிகள் மூலமாக தம்பிகள் கிட்ட இருந்தே காசை வசூல் பண்ணி நடத்துற இடத்துல வசதியே இல்லாத இடத்துல இருக்கிற சீமான் அவர்களுக்கு ஆஜராகி சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுவதற்கு பெரிய பெரிய அட்வொகேட் வராங்கன்னு சொன்னா அப்ப இதுக்கெல்லாம் ஏது துட்டு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது.
ஏன்னு கேட்கப்படாது. இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
ஏன் கேட்கக்கூடாது? ஏன் கேட்கக்கூடாதுன்னா, நான் யாருடைய முகத்துக்கு சொந்தக்காரனாக, யாருடைய முகமுடிக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சுனுக்கிறேன் அப்படின்றத இதை விட எப்படிங்க ஓப்பனா பகிரங்கமா தெரிவிக்க முடியும் சீமான் அவர்களால? RSS பின்புலத்தில் தான் இவர் இருக்கிறார் என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் யாரும் கேட்கல, நம்பல. எவ்வளவு ஆதாரங்களை எடுத்து போட்டாலும் நான் கேட்க மாட்டேன், நம்ப மாட்டேன்னு தம்பிகள் இன்னைக்கும் பாருங்க, ஒரு சில தம்பிகள் வெறித்தனமா இவரை ஃபாலோ பண்ணி தான் இருப்பாங்க. இப்ப அவரே பாருங்க வெளிப்படையா ஓப்பனா சொல்லிட்டார் இல்லைங்களா, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா என் பின்புலத்தில் இருக்கும் RSS சும்மா விடுமா என்று. ஏன் விடணும்? என்ன என்ன இது? சும்மா வழக்கு போட்டேன் வழக்கு போட்டேன், இவர் மீது வழக்கு வந்துச்சு சொல்லி என்னென்னமோ என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கல்ல, எப்படி வழக்கெல்லாம் உடைச்சோம் பாத்தீங்களா? அது என்ன உடன்பாடா? யார் கூட யார் உடன்படிக்கை பண்றது? அதெல்லாம் எந்த ஒரு உடன்பாடு சமரசம் செய்யற பழக்கமே கிடையாது, என்னமும் கிடையாது.
இல்லை, இந்த உடன்பாடுன்னா என்ன உடன்பாடு இருக்கு?
ஒன்றும் இல்லை.
ஓ அப்படிங்களா, அந்த சமரசம் செய்யறதுக்கெல்லாம் உடன்பாடெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. இப்போ இந்த இடைக்கால தடை என்பதே எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்குங்க சுப்ரீம் கோர்ட்ல? அதாவது பாருங்க, சம்பந்தப்பட்ட அந்த விஜயலட்சுமி இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் தரப்பு விளக்கத்தை கேட்பதற்காக விஜயலட்சுமிக்கு பாருங்க சுப்ரீம் கோர்ட் வந்து நோட்டீஸ் ஒன்று போகுது. அந்த நோட்டீஸுக்கு விஜயலட்சுமி தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கணும். அப்படி விளக்கம் கொடுப்பதற்கு தான் பாருங்க 12 வாரம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 12 வாரம் வரை சம்பந்தப்பட்ட இந்த சீமான் என்பவரை பாருங்க விசாரிப்பதற்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. 12 வாரம் கழித்து விஜயலட்சுமி தரப்பு விளக்கம் அந்த நோட்டீஸ்ல என்ன கொடுக்கறாங்களோ அதன் பொறுத்து பாருங்க இந்த வழக்கு போற பாதை இருக்கு. ஆனால் அதற்குள்ளாகவே வெற்றியின் இறுதியில் முரசு கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆனால் ஆரம்பத்திலேயே ஒரு வழக்கம் போல கொட்டுற மாதிரியே நான் ஒட்டுமொத்தமாகவே இந்த வழக்கே நான் உடச்சிட்டேன்ற ஒரு வகையில பிரஸ் மீட்ல வந்து கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரி, கலாட்டா பண்றாரு இல்லைங்களா, சமரசம்லாம் செய்யற எண்ணெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்ப ஏதோ இந்த மாமா மச்சான் அக்கா அப்படின்னு ஒரு வீடியோ எல்லாம் ஓடுனுக்குதே, சாரி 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 ஆடியோ எல்லாம் ஓடி நிக்குதே, மாமா மச்சான் அக்கான்ட்டு.
அக்கா, நீங்க நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டு சமாதானமா இருக்கலாம், மன்னிச்சிடலாம்னா வேற வழியை மட்டும் முயற்சி பண்ணலாம்க்கா. நீங்க ரெண்டு பேரும்
இல்ல புரியுது, பட் போயிடுச்சே கோர்ட்டுக்கு, இப்போ போயிடுச்சே.
ம் ம்
நீங்க போய் கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இப்போ வச்சுட்டாங்களே, நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க தான் இதை எடுத்து பண்ண போறோம் அப்படி.
அக்கா, நீங்க வந்து அக்கா, இது என் தனிப்பட்ட பிரச்சனை, நீங்க சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருதுக்கா.
இல்ல இல்ல, ஆகாது, ஆகவே ஆகாது. அப்படி எல்லாம் ஈஸியா நீங்க நினைக்காதீங்க. நான் அதான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், பண்ண முடியும்.
அக்கா, நீங்க சமாதானத்துக்கு என்ன கண்டிஷன் சொல்லுங்க.
மாமா ரொம்ப நல்லவர். எதுங்க, எந்த மாமாவா? ஒரே மாமா தாங்க. எந்த மாமாவுக்காக சமரசம் பேச மச்சான் போனாரோ அக்கா கிட்ட, அந்த மாமாவை குறிப்பிட்டு சொல்றாரு.
மாமா வந்து நல்லவர் தான், மாமா வந்து நல்லவர் தான்.
அது சரி.
மாமா மேல எந்த எனக்கு குறையும் கிடையாது.
மாமா மாமா ரொம்ப நல்லவர் அக்கா, அந்த மாமா மனசை வந்து நோகடிக்காதீங்க அக்கா, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நாங்க பண்ணிடுறோம் அக்கா, மாமா பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லி மச்சான் யாரோ சமரசம் செய்வதற்கு 22ஆம் தேதி, அதாவது பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செய்யும் போது என்னென்ன சொல்லணும் என்னென்ன பேசணும்னு சொல்லி கொடுத்து இதை போல சொன்னா எந்த பிரச்சனை வராதுன்ற ஒரு வகையில மேல்முறையீடு செய்வதற்கு முன்பாகவே சமரசம் செய்யறதுலாம் எனக்கு எந்த ஒரு உடன்பாடு இல்லைன்னு சொன்னார் பாருங்க. அதற்கு முன்பாகவே சமரசம் செய்யதான் பாருங்க யாரோ மச்சான் அமைச்சிருக்காரு மாமாவுக்காக பேசுறதுக்கு அக்கா கிட்ட. எதுக்காக சமாதானம் செய்வதற்கு சமரசம் செய்து கொள்வதற்கு இவ்வளவு முயற்சி பண்ணணுங்க? ஏன்னா நேத்துக்கு கூட சொன்னாருங்க, எல்லாம் பொய்யான வழக்கு, புரட்டான வழக்கு, யாருன்னே தெரியாது அப்படின்ற ஒரு வகையில் நேத்துக்கு கூட உருட்டினாரு.
நீங்க இந்த எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரிச்சா அது முழுக்க போய் இது அவதூறுன்னு தான் வந்து முடியும். அது
இவ்வளவையும் செஞ்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள நடந்த வாதம் உட்பட பாருங்க, இவ்வளவையும் சமரசம் செய்வதற்குண்டான வழிகளை செய்து விட்டு மறுபடியும் பாருங்க வேமா சூசோ இல்லாம பிரஸ் மீட்ல கர்ஜனை பண்றாரு. அப்படி அவர் கர்ஜனை பண்றதை கூட பாருங்க பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு கைத்தட்டுற தும்பிகள் இன்னமும் அண்ணனை சுத்தி நின்னுதாங்கிறாங்க. அப்படி நிக்கிற அந்த தும்பிகள்ல யாருக்காவது ஒருத்தருக்கு ரோஷம் வந்து, ஏயா என்னையா இது, கட்சி மீட்டிங் நடத்துறதுக்கு எங்க கிட்ட காசு வாங்கி உண்டியல குலுக்கி நடத்தினுக்கிறீங்க, ஆனா பாருங்க, உங்க வழக்குல அதுவும் பாருங்க, எப்பேற்பட்ட கேவலமான வழக்குக்கு ஆஜராவதற்கு எப்பேற்பட்ட பெரிய பெரிய அட்வொகேட்லாம் உங்களுக்காக வராங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுப்பதுக்கு ஃபீஸு உங்ககிட்ட ஏதுன்னா அப்படின்ட்டு ஒரு தும்பிகள் கேட்கலன்னா எப்பேற்பட்ட தும்பிகள்னு இதுக்கு மேல யாராவது அண்ணனுக்கு சொல்லணுமாங்க? சொல்லக்கூடாது. ஏன் சொல்லணும்? ஏற்கனவே பாருங்க, சீமான் அவர்கள் யாருடைய பின்புலத்தோடு இருக்கிறாருன்னு 50% வெளியே வந்தது. அடுத்து பாருங்க, 75% வெளியே வந்தது RSS பின்புலத்தோடு இருக்காருன்னு சொல்லிட்டு. நேற்று எதனா பாருங்க, 100% வெளியே வந்துடுச்சு. 100% மட்டும்தானா? அதையும் தாண்டி புனிதமானது அதுக்கும் மேல 125%, 25% ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஹைகோர்ட் அண்ணன் எச் ராஜா காலத்துல இறங்குறாரு. சீமானை அனாவசியமாக இந்த அரசாங்கம் கொடுமைப்படுத்துகிறது. எந்த அரசாங்கம்? தமிழ்நாட்டில் எந்த அரசாங்கம் இருக்காங்க? திமுக அரசாங்கம். டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் சீமானை வேணும்னே கொடுமைப்படுத்துறாங்க, இம்சை பண்றாங்க. அவங்க ஏன் பண்ணணுங்க? சம்பந்தம் இல்லாம இவர் எங்கேயோ போயிட்டு வாங்கி வந்த வழக்குக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? அவரு லேட்டஸ்டா பெரியாரை குறித்து இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு சொல்லி வேணும்னே வாண்டடா பர்பஸா இந்த வழக்கை தோண்டி சீமான கொடுமை பண்றாங்க.
ஏன்னா ஈவே ராமசாமி நாயக்கரை சரியான முறையில சீமான் அவர்கள் விமர்சித்து வர்றதுனால ஈவே ராமசாமியின் கைக்கூலிகள் இந்த மாதிரி மோசமான நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
2011ஆம் ஆண்டு முதலே கிட்டத்தட்ட பாருங்க 14-15 வருடங்களாக இரண்டு பேருக்கும் இடையில், சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் இடையில் இந்த பிரச்சனை போயின்னு இருக்கு. ஆனா 2025 நடுவுல தட்டால்னு ஹைகோர்ட் அண்ணா எச் ராஜா உள்ள வந்து சீமான் பெரியாரை திட்டிய பிறகுதான் அவர் கொடுமைப்படுத்தப்படுகிறார்னு களத்துல இறங்குறாரு. அதுவும் எப்படிங்க? டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் 1967ஆம் ஆண்டு முதல் இந்த டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் எப்போ உள்ள வந்ததோ அன்று முதலே பாருங்க, சமூக நன்னெறி, நோட்டீஸ் பாயிண்ட்டுங்க, சமூக நன்னெறியும் நடத்தையும் பாருங்க கெட்டு போய்விட்டது.
முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிடியன் ஸ்டாக் 67ல என்ன வேலை செஞ்சீங்க? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீதி போதனை வகுப்பை கேன்சல் பண்ணீங்க.
தீய சக்திகள் டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் ஆட்சிக்கு வந்த 1967ஆம் ஆண்டு முதல் தான் பாருங்க சமூக நன்னடத்தை கெட்டு போய் விட்டதுன்ட்டு எச் ராஜா சொல்றாரு இல்லைங்களா?
ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் 67ல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
அப்படிங்களா? அப்போ இந்த சம்பவம்லாம் 1967ஆம் ஆண்டிற்கு பிறகு நடந்ததா அதற்கு முன்பாக நடந்ததான்ட்டு சார்வால் கிட்ட கேட்டு சொல்லுங்க.
இப்ப விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ, ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ.
சும்மா சாம்பிள் இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக சமூக நன்னடத்தை 1967க்கு முன்பாக டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் உள்ள வருவதற்கு முன்பாக எப்பேற்பட்ட சமூக நன்னடத்தையோடு இருந்தது என்று சாம்பிளுக்காக எடுத்து போடுறோம். அக்கடை சூடுங்க எச் ராஜா சார்.
இதுக்கு திரேதாயுகத்துல தசரத சக்கரவர்த்தி. தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்ரை 3 பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மற்ற 60,000 மனைவிகள் மற்ற எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது. இந்த கோசலை, கைகேயி, சுமித்ரை தவிர மற்ற எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான்.
இந்த கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வருஷங்களை கொஞ்சம் கொஞ்சமா உருட்டி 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 முன்னாடி கிட்ட வந்துருக்குறாங்க. முதல்ல பாருங்க, இந்த சாதி என்பது இருந்தது, நான் இல்லை என்று சொல்ல மறுக்கவில்லை. சாதி என்பது இருந்தது, ஆனால் பாகுபாடு என்பது வெள்ளையன் வந்த பிறகே வந்தது.
அப்ப ஜாதி அப்படிங்கிறது காலகாலமாக இருந்தது, மறுப்பதற்கில்லை. பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம எங்கிருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை, நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு.
அதாவது சார் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கீழே இருக்கிறவன் கீழே இருக்கணும், மேலே இருக்கிறவன் மேலே இருக்கணும், அது அவரவர்கள் தலையில கடவுள் எழுதி வைக்கப்பட்டதுன்னு சொல்லி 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 அதே மாதிரி நாங்க வச்சு நின்றோம்.
4 ஜாதியினரில் சூத்ர ஜாதியை சார்ந்தவர்கள் தபசு கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், வரக்கூடிய கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், இந்த திரேதையில் மேற்கொள்ளக்கூடாது. யாரேனும் அப்படி சூத்ர ஜாதியில் பிறந்தவன், சூத்ர ஆச்சாரத்தை அவலம்பிக்கக்கூடியவன் யாரேனும் செய்யக்கூடாத தபஸை செய்துவிட்டால் இந்த அகால மிருத்யு நேரிடும்.
டக்குன்னு பாருங்க, வெள்ளையர்கள் வந்த பிறகு விழிப்புணர்வு என்பதற்கு பதிலாக பாகுபாடுன்னு மாத்திட்டாரு. இருக்கட்டும், தப்பு கிடையாது. இவர் பாருங்க, பிரிட்டிஷ் பீரியட்ல சொன்னாரு, இந்த சாதி கட்டமைப்பெல்லாம் பிரிட்டிஷ் வந்ததற்கு பிறகுதான் வந்தது என்று. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி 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 இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பாருங்க, ஒருத்தர் கட்டுரை எழுதினாரு. இந்த கட்டுரை சம்பந்தமாக நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த கட்டுரையில் பிரிட்டிஷ் பீரியட்ல தான் பாருங்க இப்ப இருக்கிற இந்த சாதி கட்டமைப்பு என்பது வெஸ்டர்ன் கன்ஸ்ட்ரக்ட்னாரு. அவர் எழுதிய கட்டுரையை பார்த்து அப்படியே உள்வாங்கி கொண்டாங்களா என்னன்னு தெரியல. நீதிமன்றத்துல ஒரு வழக்குல தீர்ப்பே கொடுக்கப்பட்டது, இப்ப இருக்கிற சாதி கட்டமைப்பு என்பது கடந்த 100 ஆண்டு காலங்களில் உருவாக்கப்பட்டது என்று. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 வந்து பிரிட்டிஷ் பீரியடு போய் 100 வருஷம் போய் இப்ப பாருங்க 1967 கிட்ட வந்துட்டாரு. டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் உள்ள வருவதற்கு முன்பாக சமூக நன்னடத்தை ஓஹோன்னு இருந்ததுன்னா எப்படி இருந்ததுங்க?
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்,
அதாவது பாருங்க, ஒரு பெண் என்பவள் கூட பிறந்த அண்ணன் தம்பி வீட்லயும் தங்கக்கூடாது, பெத்த அப்பா வீட்லயும் தங்கக்கூடாது.
அவளுக்கு நல்லது கிடையாது, சமூகத்துக்கு நல்லது கிடையாது.
அப்படி மீறி தங்குற பட்சத்துல அவளுக்கும் நல்லது கிடையாது, சமூகத்துக்கும் நல்லது கிடையாது. அவளும் கெட்டு போயிடுவா,
அவளும் கெட்டு போயிடுவான், சமூகமும் கெட்டு போயிடும்.
சமூகமும் கெட்டு போயிடும்ட்டு அந்த நன்னடத்தை சம்பந்தமான பாடம் எதில் எழுதி வச்சிருக்காங்க?
இது மனுசாஸ்திரம் சொல்லியிருக்கு, மனுசாஸ்திரம் சொல்லியிருக்கு.
அந்த மனுநீதி மனுசாஸ்திரம்லாம் எப்பங்க டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் உள்ள வந்து 1967க்கு பிறகுதான் எழுதி வச்சாங்களா?
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு.
பேர்பட்ட சமூக நன்னடத்தையை ஒட்டு மொத்தமா பாருங்க கெடுத்து குட்டிச்சராக்க வந்து யாருன்னா 1967ல டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் உள்ள வந்து இதெல்லாம் தப்புங்க, விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொல்லி நாசம் பண்ணாங்கன்னு சொல்றாரு எச் ராஜா என்பவர். இப்ப புரியுதுங்களா? KT ராகவனை போன்றவர்களுக்கெல்லாம் எதுக்காக சப்போர்ட் பண்ணாருன்னு சொல்லி, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்க்குற பட்சத்தை தன் பிள்ளை தானா வளரணும்னு ஒரு நீதி இருக்கு இல்லைங்களா? அந்த நீதியை ஃபாலோ பண்ணி தான் பாருங்க KT Raghavan பக்கம் நம்ம நிக்கிற பட்சத்துல
உலகத்திலே எங்கேயுமே நடக்காத ஒன்றை அவர் செஞ்சுட்டாருன்னு நீங்க காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. கேடுகட்ட சமூகமாக மாறிடுச்சோங்கிற பயம் வருது இல்லை இப்போ.
நம்மளும் இதே மாதிரி தெரியும் இல்லைங்களா அவருக்கு வரப்போகுதுன்ட்டு இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ நம்மளும் இதே மாதிரி ஒரு பிரச்சனையில நிற்கும் போது KT Raghavan சம்பந்தப்பட்ட வகையாரக்கெல்லாம் நமக்கு பின்னாடி வந்து சப்போர்ட் பண்ணி நிற்பாங்கன்ட்டு நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட இந்த பேமா சூசோ என்கின்ற ஒரு விஷயத்துக்கு அர்த்தமே தெரியாம ஹைகோர்ட் அண்ணன் எச் ராஜா வந்து நிற்கிறார் பாருங்க. சீமான் அநியாயமாக பாருங்க கொடுமைப்படுத்தப்படுகிறார். அப்ப பாருங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலியை பாருங்க. நாங்க முடியலைங்க, முதல் பாதி தான் இந்த காணொலி. இந்த முதல் பாதியோட மறு பாதி பாருங்க நாளைக்கு மறுதினம் வெளியிடப்படும். டிரெவிடியன் ஸ்டாக்ஸ் வருவதற்கு முன்பாக சார்பாள்கள் தலைமையில என்னென்ன அநியாய அக்கிரமம் நடந்ததுன்று அப்படின்ற ஒரு மறுபாதியை பாருங்க, நாளைய மறுதினம் வெளியிடுவோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க தவறாம கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.